அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க வந்திருக்கிற பதிவுங்க குப்பை இறக்கும் வாகனம். நாம் வந்துங்க முன்ன நம்மளுடைய தோட்டத்துக்கு நம்மளுடைய குப்பை குழியிலேருந்து டிராக்டரில் ஜேசிபி கொண்டு அள்ளி போட்டு அல்லது ஆளுங்கள் மூலிமா அள்ளி போட்டு கொண்டாந்து காட்டில் சின்ன சின்ன குட்டானா கொட்டி அதை ஆள் வச்சு நம்ம காட்டுக்கு குப்பையை இறைப்போங்க. இப்போ வந்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியம் கிளாப்பாளைய கிராமத்தைச் சேர்ந்த ஒரு படித்த இளைஞருங்க தன்னுடைய சொந்த முயற்சியில் குப்பை இறைக்கும் வாகனத்தை புதுசாக செஞ்சுருக்கிறாரு. அதனுடைய சோதனை ஓட்டம் தாங்க இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. அதை தான் இந்த வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த வயல் வந்து மேட்டுக்காடுங்க, நல்லா புழுதி வயல் ஓட்டி போட்டாச்சு. விவசாயினுடைய தோட்டத்தில் இருந்துங்க ஜேசிபி மூலிமா இந்த டிராக்டருக்கு லோடு பண்ணிட்டு வந்துட்டாங்க. நம்மளுடைய சாதாரணமாக இருக்கிற டெய்லரு ஒரு யூனிட் பிடிக்குங்க குப்பை, அதுக்கு மேலே நம்ம கோரமாக வச்சுட்டு வருவோம். அதோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு வர்றதோட இந்த டிராக்டரில் மேலே கொட்டியிருக்கிற குப்பையினுடைய அளவு அதிகங்களாமா. இந்த வீடியோ இப்போ ஷார்ட்ஸில் மட்டும்தாங்க போட முடியுது. இந்த மிஷின் வந்துங்க இப்போ சோதனை ஓட்டத்தில் இருக்குது. இது இன்னும் ஒரு சில மாதங்களில் இந்த மிஷின் ரெடியாகி நல்லா பெரிய வீடியோவே போடலாங்க. அப்போ வந்து நான் ஒரு பெரிய வீடியோவாக போடுறேங்க. இப்போ வந்து இது சோதனை ஓட்டத்தில் இருக்கிறதுனால இது இவ்வளோ தாங்க இந்த வீடியோ இப்போ போட முடியுது. பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக அழகாக இறைச்சிருச்சுன்னு. நாம் ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் 4 பொட்டி, 5 பொட்டி, 6 பொட்டி எவ்வளோ வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேகத்தில் போய் இறைச்சி தந்துடுறாருங்க. இதனுடைய ரேட்டு இதெல்லாம் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணாத இருக்கிறதுனால இப்போ எதுவும் அதை பற்றி சொல்ல முடியலைங்க. இவருடைய நம்பரு இந்த வண்டியில் இருக்குது. இதை பார்த்து நீங்கள் மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுங்க. இவருடைய இந்த சிறப்பான குப்பை எரிக்கும் இயந்திரம் விரைவில் வெற்றி பெற்று பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வர எங்களுடைய வேருக்கு நீர் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.